அனைவருக்கும் வணக்கம். Agathisha Anjana YouTube channel உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். नव वर्ष की शुभकामनाएं. உங்கள் அனைவரையும் இந்த புத்தாண்டில் சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 2024ஆம் ஆண்டில் எங்கள் Agathisha Anjana YouTube channel வழியாக easy to learn Hindi என்ற அடிப்படையில் உங்களுக்கு நாங்கள் ஹிந்தியை எளிய முறையில் கற்றுக் கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஸ்வர் உயிரெழுத்து சொல்லிக் கொடுத்தோம், வெஞ்சன் மெய்யெழுத்து சொல்லிக் கொடுத்தோம், பாரகடி உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லிக் கொடுத்தோம். அப்புறம் காவரிசையில் இருக்கிறதுக்கு சில வார்த்தைகள், சாவரிசை, டாவரிசை, தாவரிசை, பாவரிசை, ய, ர, ள, ப, வடமொழி சொற்களில் இருக்கிற 8 எழுத்துக்களுக்கும் சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். அதுக்கு அடுத்த வகுப்புல சம்யுக்தாக்ஷர் அப்படின்னா கூட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு எழுத்துக்கு மேலே கொம்பு வந்தால் அந்த எழுத்தை எப்படி வாசிக்கணும், உள்ளே இருந்து கோடு வந்தால் எப்படி வாசிக்கணும், அடியில் ஒரு எழுத்து இப்படி ட்ரையாங்கிள் மாதிரி இருந்தால் எப்படி சொல்லணும், இதை சொல்லி கொடுத்தோம். மேலிருந்து கொம்பு வந்தால் இர்றணும், உள்ளேருந்து வந்தால் த்ர, அடியில் ட்ரையாங்கிள் மாதிரி இருந்துச்சுன்னா ட்ர அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அடுத்து உச்சாரன் விதியாங், அதில் உச்சரிக்கும் விதிமுறைகள் அப்படிங்கிற அடிப்படையில் 2 எழுத்து வார்த்தைகள், 3 எழுத்து வார்த்தைகள், 4 எழுத்து வார்த்தைகள் இதெல்லாம் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தோம். அதுக்கு அடுத்த வகுப்புல மூல் சப்த சில அடிப்படை வார்த்தைகளை சொல்லி கொடுத்தோம். யக், வக், ஏ, வே, மேரா, ஹமாரா, தும்ஹாரா, ஆப்கா, ஆப் இப்படிங்கிறத சொல்லி கொடுத்தோம். அதற்கு அடுத்த வகுப்புல நியம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வாக்கியம் மைம்ல ஆரம்பிச்சா எப்படி முடியணும், தும்முல ஆரம்பிச்சா எப்படி முடியணும், மைம்ல ஆரம்பிச்சா ஹூங்குல முடியணும், தும்முல ஆரம்பிச்சா ஹோல முடியணும். அதே மாதிரி ஒரு வாக்கியம் சிங்குலரா இருந்தா எப்படி முடியணும், ப்ளூரலா இருந்தா எப்படி முடியணும், சிங்குலரா இருந்தா ஹைலையும் ப்ளூரலா இருந்தா ஹைன்லையும் முடியணும் அப்படிங்கிறத அதற்கு அடுத்த வகுப்புல சொல்லி கொடுத்தோம். அதற்கு அடுத்த வகுப்புல கிரியா, கிரியானா என்னது, ஒரு செயல், ஓடுறான், நடக்கிறான், வைக்கிறான், பேசுறான் அப்படிங்கிற மாதிரி நிறைய கிரியாவை சொல்லி கொடுத்தோம். அந்த கிரியாவை அடிப்படையாக வைத்து வாக்கியங்களை அமைக்க சொல்லி கொடுத்தோம். தும்மா இருக்கிறப்ப அந்த கிரியா எந்த சவுண்ட்ல முடியும், ஆப்பா இருக்கிறப்ப அந்த கிரியா எந்த சவுண்ட்ல முடியும், கிரியா அப்படியே தும்மா இருக்கிறப்ப அந்த கிரியா ஓ சவுண்ட்லையும், ஆப்பா இருக்கிறப்ப ஏ சவுண்ட்லையும், சின்னவங்கள சொல்கிறப்ப ஓ சவுண்டு, பெரியவங்கள சொல்கிறப்ப ஏ சவுண்டு, இப்படிங்கிறத கிரியாக்கு சொல்லி கொடுத்தோம். அதற்கு அடுத்த வகுப்புல கா, கே, கி இதனோட உபயோகத்தை சொல்லி கொடுத்தோம். அந்த கா, கே, கி நவுன் சஞ்ஞா, ப்ரொனவுன் சர்வனா, அது ஏக்வச்சனா இருக்கிறப்ப எப்படி, பகுவச்சனா இருக்கிறப்ப எப்படி அப்படிங்கிறத சஞ்ஞா சர்வனாம் ரெண்டுக்கும் சொல்லி கொடுத்தோம். அதற்கு அடுத்த வகுப்புல அவுர், அவுர்னா ப்ளூரலுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அதை எப்படிங்கிறத சில வாக்கியத்தை சொல்லி சொல்லி கொடுத்தோம். அடுத்து சே, சேனா இருந்து, இதற்கு சில வார்த்தைகளை சொல்லி அதை வாக்கியமாக அமைக்கவும் சொல்லி கொடுத்தோம். பீனா உம், இதை எப்படி வாக்கியமாக அமைக்கணுங்கிறதையும் சொல்லி கொடுத்தோம். இந்த இத்தனையும் எங்கள் சேனல் வழியாக 39 வீடியோவாக நாங்கள் போட்டிருக்கிறோம். இந்த வகுப்பில் நாங்கள் உங்களுக்கு, அதாவது நாங்கள் என்னென்ன எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத எங்கள் சேனல் வழியாக நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். நீங்கள் எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நாம் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்த்துருக்குறோம்? ஸ்வர், வெஞ்சன், பாரகடி, சம்யுக்தாக்ஷர், உச்சாரன் விதியா, மூல் சப்த, ஹை, ஹை, மைம், தும் இப்படி வர்றப்ப அதனுடைய ரூல்ஸ் எப்படி இருக்கணும். கிரியா பார்த்தோம். அந்த கிரியா சின்னவங்கள சொல்கிறப்ப எந்த சவுண்டில் இருக்கணும், பெரியவங்கள சொல்கிறப்ப எந்த சவுண்டில் இருக்கணும் அப்படிங்கிறத கிரியால பார்த்தோம். கா, கே, கி சஞ்ஞாவா இருக்கிறப்ப, சர்வநாமா இருக்கிறப்ப, அது ஏக்வச்சனா இருந்தா எப்படி, பகுவச்சனா இருந்தா எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். அவுருக்கு சில வாக்கியத்தை பார்த்தோம், சேக்கு சில வாக்கியத்தை பார்த்தோம், பிக்கு சில வாக்கியத்தை பார்த்தோம். இனிமேல் நாங்கள் அடுத்த வகுப்புல நம்பர்ஸ் ஆரம்பிக்கலான்னு நினச்சிருக்கிறோம். நம்பர்ஸ் முத கொஞ்சம் பார்த்துக்கிடுவோம், 100 வரைக்கும் பார்த்துக்கிடுவோம். அதற்கு பிறகு சில அடிப்படை வார்த்தைகள், இப்போ கிழமைகள்னு எடுத்தால் கிழமைகளை பார்ப்போம். அப்போ அந்த கிழமைகளை வச்சு நம்ம எப்படி வாக்கியம் அமைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படியே ஒவ்வொரு ஹெட்டிங்காக உங்களுக்கு நான் சொல்லி அந்த ஹெட்டிங் வழியாக எப்படி நம்ம வாக்கியத்தை அமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். அப்படிங்கிறப்ப உங்களால் என்ன செய்ய முடியும்? எளிமையாக உங்களால் பேசவும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை எங்க சேனல் உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கின்றது. மீண்டும் அடுத்த வகுப்பில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், தன்யவாத்.